2012 இதே நாள் தான் ஆரோகணம் மியூசிக் ரிலீஸ் ஆச்சு, இதே இடத்துல நினைக்கிறேன், if I'm right. So 5 years ஆச்சு. ஜேஎஸ்கே இல்லைன்னா, மிஸ்டர் வெங்கட் இல்லைன்னா ஆரோகணம் ரிலீஸே ஆயிருக்காது. ஏன்னா அன்னைக்கு நான் படம் எடுக்கும்போது I'm an amateur film maker, I always say that. But எனக்கு என்னென்னா அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருந்தது. ஸோ ஒரு தியேட்டரில் ஒரு நாளைக்கு அந்த படம் ஓடினா போகிறோம், அவ்வளோதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் வெங்கட்டும், மிஸ்டர் வெங்கட்டும் ஜேஎஸ்கேயும் படம் பார்த்துட்டு சொன்னாங்க, ஏன் அப்படி சொல்கிறீங்க, மினிமம் 60 தியேட்டர்ஸில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். அதே மாதிரி I think 80 தியேட்டர்ஸில் 80 ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் பண்ணாங்க. I think Mister Kannan also help me a lot in this. Of course AVA Productions Anoop நான் மறக்க முடியாது, அவர் தான் அதுக்கு தொடங்கி வச்சது, அவர் தான். ஸோ நிறைய என்ன மாதிரி நிறைய இயக்குனர்களுக்கு, அஸ்பைரிங் டிரெக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஜேஎஸ்கேக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். All the best for JSK Film Corporation. Mister Balaji, director Balaji Dharanidharan பேசும்போது எனக்கு வலிச்சுது. ஏன்னா அவர் என்னோட one of the favourite directors and அவரோட படம் one of my all time favourites. So அவரோட அடுத்த படத்துக்கு நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன். அவர் பேசும்போது இருந்த அந்த வலி எனக்கு ஃபீல் ஆச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உங்களை மாதிரி படைப்பாளிகள், உங்களை மாதிரி டிரெக்டர்ஸ் வந்து தமிழ் Cinema வோட அசெட், தமிழ் Cinema வோட பொக்கிஷம். நீங்கள் வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அது எப்போவுமே அந்த waiting, I think Brahma also has gone through it and director Ram also, as he was saying. So there is a problem. ஒரு ரிலீஸ் வந்து ஒரு படம் டிரெக்ட் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் வந்து இன்னும் ஸ்ட்ரெனோஸாக இருக்குது, மென்டலி ஆல்சோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு காரணம் நிறைய டேலண்ட்ஸ் உள்ள வந்தாச்சு, நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு, நிறைய பைரசி ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் இருக்கணும்ல, something we have to crack it. I think this digital platform is, I think, one way of looking at it. So நம்ம எல்லாமே வந்து, and not only film producers, not only release agents, but I think stars also should look into this problem, I feel. ஹிந்தியில் அது நிறைய நடக்குது. இப்போ நான் ரீசெண்டாக பாம்பேக்கு போனப்போ நிறைய பேரை meet பண்ணியிருந்தேன் அந்த சர்க்கிளில். There are lot of options. நம்ம ஒன்றுமே இன்னும் எக்ஸ்ப்ளோரே பண்ணலை. இண்டிபெண்டன்ட் Cinema க்கு, சின்ன படங்களுக்கு எக்ஸலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அது இன்னும் நம்ம யூஸே பண்ணிக்கல. அங்கே போய் பார்க்கும்போது தான் அது தெரியுது. I think JSK மாதிரி ஆளுங்க, I think definitely they will break this and take Tamil cinema into another level. Thank you very much. All the best to the team, the director, the team, cast and crew. All the best. Thank you very much.